Aadhirai, இந்த வீட்டாரால worst பெர்ஃபார்மர்ஸ்னு தேர்வான நீங்க ரெண்டு பேரும் சிறைக்கு போகணும்.
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine இன்னைக்கான ப்ரோமோ ஒன் ரிலீஸ் ஆயிடுச்சு. யார் இந்த வீட்ல வந்து எந்த ஒரு வேலையுமே செய்யல, யார் வந்து எந்த ஒரு டாஸ்க்லயுமே வந்து முழுமையான பங்கேற்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸை சூஸ் பண்ணி அவளை வந்து ஜெயிலுக்கு அனுப்பணும். அதுதான் வந்து ப்ரோமோ ஒன்ல காமிச்சிருக்காங்க. அது யார் யாருன்றத ஒன் பை ஒன்னா பார்த்தலாம். அது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. அப்படியே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும், அது எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை மட்டும் பார்த்து தட்டி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம Viyana வந்து Aurora வை சொல்றாங்க, கெமி அவர்கள் Aurora வை சொல்றாங்க, சபரி அவர்களும் Aurora வை சொல்றாங்க. இன்னும் டாஸ்க்லயும் கொஞ்சம் ஈடுபாடா இருந்திருக்கலாம், பங்கேற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தரப்ப சொல்லியிருந்தாப்புல. அதே மாதிரி வந்து நம்ம கலையரசன் வந்து Aurora வை சொல்றாப்புல, இவங்களுக்கு இந்த வீட்டுல என்னதான் டேலண்ட் இருக்குன்னு என்னால கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்றாரு. அதேதான் கலையரசன், எங்களுக்கும் உங்ககிட்ட என்ன டேலண்ட் இருக்குன்னே தெரியல, இந்த வீட்டுல எப்படி சர்வே ஆகுறீங்கன்னே தெரியல, குரூப்ல டூ பண்ற மாதிரி நழுவி போயிட்டு தான் இந்த வாரத்துல கூட நாமினேஷன் வந்து தப்பிச்சிருக்கீங்க. உங்களை குத்துறதுக்கு கூட யாருக்கும் எந்த ஒரு ரீசனுமே இல்லாதனால தப்பிச்சிட்டீங்க. அடுத்த வாட்டி மாட்டுவீங்கன்னு நினைக்கிறேன், அப்ப தெரிஞ்சிடும் யாருக்கு என்ன டேலண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த வீட்டுல எந்த ஒரு வேலையுமே பண்ணாம சும்மாவே சர்வே ஆகிற ஒரே ஜீவன் யாருன்னா அது நம்ம கலையரசன் அவர்கள் தான். எந்த ஒரு கண்டென்ட்டும் கொடுக்கறது இல்ல, எந்த ஒரு வேலையும் பாக்குறது இல்ல. ஆனா இவர் வந்து Aurora வை சொல்றாரு. Aurora வாச்சு பரவாயில்ல, லவ் கண்டென்ட் ஏதோ ஒண்ணு குத்துட்டு செருப்படி வாங்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற விஷயம். இந்த வீட்டுல ஒரு கண்டென்ட்டே கொடுக்காம நீங்களா பேசுறீங்க பாத்தியா, அதுதான் என்னால வந்து டைஜஸ்ட் பண்ண முடியல. அப்புறம் நம்ம கன்னி அவர்களும் வந்து Aurora வுக்கு தான் வந்து ஓட்டு போட்டிருந்தாங்க. மொத்தமா இவங்களே ப்ரோமோலயே பாத்தீங்கன்னா அஞ்சு ஓட்டு Aurora வுக்கு வந்துச்சு. நெக்ஸ்ட் யார் வந்து இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஆதிரி அவர்கள் தான். ஆதிரிக்கு வந்து நம்ம சுபிக்ஷா அவர்கள் வந்து என்ன ரீசன் சொல்றாங்கன்னா, உங்ககிட்ட ஒரு டீம் ஒர்க்கே இல்ல, அதாவது நீங்க வந்து super deluxe room, super deluxe ரூமுக்கு உங்களோட பங்களிப்பே இல்ல. ஏன்னா வந்து ஆதிரி எப்ப பார்த்தாலும் வந்து Bigg Boss டீம் கூடயும் எஃப்ஜே கூடயும் தான் சுத்திட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து உண்மை, அது வந்து நம்ம பொய்யணும் சொல்ல முடியாது. அவங்க சொன்ன ரீசன் உண்மையிலே வேலிட் பாயிண்ட். அதே மாதிரி விக்ரம் அவர்களும் இன்னொரு வேலிடான ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தாரு. நீங்க அந்த வீட்டுல தானே இருக்கீங்க, கிரியேட்டிவா எதனா ஒண்ணு பண்ணீங்களா, அதாவது நீங்க வந்து சூப்பர் டிலக்ஸ் ரூம்ல இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு பவர் இருக்கு, Bigg Boss Bigg Boss டீம்மேட்ஸை வந்து நீங்க வந்து என்ன எதனா ஒரு வேலை சொல்லலாம், இல்ல எதனா ஒண்ணு கிரியேட்டிவா யோசிச்சு எதனா ஒண்ணு பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாப்புல. அது ஒண்ணு அறுக்குன்னு இருந்தது. அதுக்கப்புறம் வினோத் அவர்கள், துஷார் அவர்கள், இந்த மாதிரி நாலு ஓட்டு இவங்களுக்கு வந்து ப்ரோமோலயே வந்து வந்துச்சு ஆதரிக்கும். அதே மாதிரி பிரவீன்ராஜ் வந்து நம்ம துஷாரை வந்து சொல்லியிருந்தாப்புல ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸா. அது எந்த அளவுக்கு கரெக்டா இருக்கும்னு எனக்கு புரியல மக்களே. ஏன்னா துஷார் வந்து எல்லா டாஸ்க்லயும் வந்து அவனோட ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தான். கேப்டன்சில மட்டும் தான் கொஞ்சம் சொதப்பிட்டான். மற்றபடி அவனோட டாஸ்க் எல்லாம் எல்லாத்துலயும் வந்து அவனோட முழு பங்களிப்பை கொடுத்திருந்தான். அதனாலதான் யாரும் சொல்லலன்னு நினைக்கிறேன். பட் ஆனா கேப்டன்சில அவனை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு அவன் ஒன்றும் பண்ணல. பட் அதனால தான் அவனுக்கு இந்த கேப்டன்சியும் புடுங்கப்பட்டது. அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும் பிரவீன்ராஜ் வந்து நம்ம துஷாரா சொல்லியிருக்காப்ல. இப்போ மெஜாரிட்டி ஓட்டு யார் இப்ப மெஜாரிட்டி ஓட்டு யார் வாங்கியிருக்கான்னு பாத்தீங்கன்னா Aurora வும் நம்ம ஆதிரியும். அதனால இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சூஸ் பண்ணி அவங்களை வந்து ஜெயில அடைக்கிறாரு Bigg Boss. இதுதான் வந்து ப்ரோமோ ஒன்னோட கண்டென்ட். என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் டிசர்வான்னு கேட்டீங்கன்னா டிசர்வ் தான். Aurora வும் டிசர்வ், ஆதிரியும் டிசர்வ். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இந்த லவ் கண்டென்ட், இந்த லவ் கண்டென்ட் கொடுக்காம இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டுல வேற எதுனா கண்டென்ட் கொடுங்க. லவ் கண்டென்ட்லாம் எப்ப தெரியுமா வரும், ஒரு நாலு வாரத்துக்கு அப்புறமேட்டு உங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் வந்து அதுக்கு அப்புறமேட்டு வரும். முதல் வாரமே இல்ல, வந்து ரெண்டே நாள்லயே உங்களுக்கு வந்து லவ் கண்டென்ட் கொடுக்குறீங்க, அது எப்படின்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாம Aurora வந்து இந்த பக்கம் நம்ம துஷார்கிட்டயும் பேசுறீங்க, இந்த பக்கம் கமருதீன் கிட்டயும் பேசுறீங்க. அவங்க ரெண்டு பேரையும் வந்து அதாவது நம்ம விஜய் சேதுபதி டைலாக் ஒன்று போட்டிருந்தாங்களே, ஐ டூ லவ் யூங்க, உங்க ரெண்டு பேரையும் நான் லவ் பண்றேன், அந்த மாதிரி டைலாக் தான் வந்து நம்ம Aurora வுக்கு சொல்லணும் போல. அதனால தான் ரியா அவர்களும் வந்து காரி காரி துப்பிட்டாங்க நம்ம Aurora வை. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆதிரைக்கு. ஆதிரை எஃப்ஜே பின்னாடியே தான் சுத்திட்டு இருக்காங்க. வேற எதுவும் அந்த வீட்டுல வந்து பெருசா கண்டென்ட் கொடுத்தா மாதிரியே இல்ல. நான் கூட வந்த புதுசுல ஆ- ஆதிரை வந்து ரொம்ப ஃபயர் போல, ஓப்பன் டாக், அதாவது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசிடுவாங்க போல. அதனால வந்து ஆதிரை வந்து இந்த வீட்டுல ரொம்ப நாள் சஸ்டைன் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன். பட் ஆனா அவங்க வந்து ட்ராக் அப்படியே மாறிட்டாங்க. ஆஹ் அது நம்ம என்ன நம்ம எதுவும் சொல்ல முடியாது மக்களே, அது வந்து அவங்களோட விஷ், அது அவங்களுக்கு என்ன தோணுதுன்றதை நம்ம வந்து சொல்ல முடியாதுல்ல. அதனால நீங்க எதனா ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு போங்க. இதே மாதிரி பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தான் வாங்கிட்டு அப்பப்ப ஜெயிலுக்கு போவீங்க. அது மட்டும் இல்லாம வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி சார் வந்து கழுவி கழுவி ஊத்துவாப்புல, அதையும் வாங்கிக்கோங்க. ஆதிரை அவர்களும் Aurora அவர்களும் இந்த மாதிரி ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வாங்கி ஜெயிலுக்கு போனதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சுட்டு அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.